இப்படிப்பட்ட ஆண்களுக்காக தான் பெண்கள் ஏங்குவார்கள். பெண்கள் இப்படி நடக்க வேண்டும் என்று ஆண்கள் எதிர்பார்ப்பது போல ஒவ்வொரு பெண்ணும் ஆணிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறாள். ஆனால் அனைத்து பெண்களும் ஆண்களிடம் எதிர்பார்ப்பது அன்பு, பாசம், நேசம் மட்டுமே. தான் விரும்பும் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு அதை செய்து தன்னை சந்தோஷப்படுத்தும் ஆண் கிடைத்தால் ஒரு பெண் மகிழ்ச்சியடைகிறாள். எந்த செயலாக இருந்தாலும் மற்றவர் உதவியை எதிர்பார்க்காமல் தனிச்சையாக தன்னுடைய சொந்த முயற்சியில் முன்னேற துடிக்கும் ஆண்களையே பெண்கள் எப்போதும் எதிர்பார்ப்பார்கள். எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாக பேசாமல் விரும்பாத ஒரு காரியத்தை காதலன் செய்துவிட்டு அது சாதாரண விஷயமாகவே இருந்தாலும் அதற்காக பெண்களின் மன்னிப்புக்காக ஏங்கி நிற்கும் ஆண்களை விரும்புவார்கள். எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாக பேசாமல் விரும்பாத ஒரு காரியத்தை காதலன் செய்துவிட்டு அது சாதாரண விஷயமாகவே இருந்தாலும் அதற்காக பெண்களின் மன்னிப்புக்காக ஏங்கி நிற்கும் ஆண்களை விரும்புவார்கள். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் தங்களோடு தங்களுக்கு உறுதுணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் இருக்கும் ஆண்களையே பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். சண்டைக்குப் பின் சில நிமிடங்கள் கூட பொறுக்க முடியாமல் காதலன் போன் செய்து பேசும்போது பெண் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இந்த மாதிரி ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும். மகிழ்ச்சியான தருணத்தில் தலை கோதும் விரலும் சோகமான தருணத்தில் தலை சாயமடியும் தரும் ஆண் கிடைத்தால் அதைவிட பெரிதாக பெண்கள் எதையும் வாழ்க்கையில் எதிர்பார்க்க மாட்டார்கள்.